ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஃப்ரீ டைலரிங் கிளாஸில் நெக்ஸ்ட் கிளாஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக வந்து இது ஜென்ஸு ஸ்லீவுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய பிளாக்கெட் தாங்க பார்க்க போகிறோம். பர்ஃபெக்ட் பிளாக்கெட் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸு ஷர்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் then கேர்ள்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டிஸ் இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. இது அது வந்து ஜிப்போட யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து டாப்ஸு, குர்த்திஸு இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டன்ஸ் வச்சு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை டிசைனுக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக எப்பவும் எடுக்கிற மாதிரி ஒரு பாடிஸ் பேட்டர்ன் வந்து நான் எடுத்திருக்கேன். நெக்கு, ஆம்ஹோல் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இப்போ நெக் லைனில் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் லைன் வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். அதாவது ரெண்டாக நம்ம ஃபோல்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஃபோல்டிங் இருக்கக்கூடிய லைன்னு கரெக்டாக அந்த மடிப்பு விழுந்திருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து அந்த சென்டர் லைன் வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இதில் இருந்து நமக்கு தேவையான ஹைட்டு, இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணும், ஓப்பன் அந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ நான் வந்து எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச் வந்து நான் எடுத்துக்கிறேன் ஹைட்டு. தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு ஆறு இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிக்கலாம். ஸ்கேல் வச்சு கரெக்டாக ஒரு கோடு ஒன்று போட்டுக்கோங்க. சேம் இதே மெத்தடு தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜிப்பர் பிளாக்கெட் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு இது பார்த்துருப்பீங்க முன்னாடி கிளாஸில். அப்படி பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். அந்த ஜிப்பர் பிளாக்கெட் தைக்கிறதோட இந்த மாதிரி மேலே கவர் பண்ணி நம்ம இந்த ஒரு பீஸ் கொடுத்து மடித்து அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நைட்டிக்கெலாம் நம்ம வந்து ஜிப் கொடுத்து க்ளோஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், இப்போ ஸ்ட்ரைட்டாக நான் ஒரு கோடு போட்டேன். அந்த கீழே கோடு போட்டதுலேருந்து நல்லா கவனிங்க, ஹைட் வந்து ஆறு இன்ச் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கோடுலேருந்து லெஃப்ட் சைடு ஒரு சென்டிமீட்டர், நல்லா கவனிங்க, லெஃப்ட் சைடில் ஒரு சென்டிமீட்டர், ரைட் சைடில் ஒரு சென்டிமீட்டர் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஸ்கேல் வச்சு நம்ம ட்ரா பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிளாக்கெட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு மூணு பிளாக்கெட் பார்த்துருக்கோம். அதாவது கண்டினியூஸ் பிளாக்கெட் பார்த்தோம், டூ பீஸ் பிளாக்கெட் பார்த்தோம், அண்ட் then last video உங்களுக்கு வந்து ஜிப்பர் பிளாக்கெட் பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைலர்டு பேக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க இதையும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பிளாக்கெட். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நான் மூணு கோடு போட்டுட்டு இதில் எப்படி நான் மார்க் பண்ணுறேங்கிறத பாருங்கள். சென்டர் லைனுக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு கோடு வந்து முக்கோண ஆங்கில் போட்டுக்கிறேன். இப்போ போட்டுட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். சென்டர் லைன்லேருந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த லைன் மேலே கட் பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக இந்த எண்டு வரும்போது நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கனோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி லைட்டாக லெஃப்ட் சைடு ஒரு கிராஸாக நம்ம ஒரு கோடு போட்டிருக்கோம் அதில், அதே மாதிரி ரைட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக அப்படி ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன கட்டு கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஆக்சுவலாக இது உங்களுக்கு ஒயிட் கிளாத் அப்படிங்கிறனால தெரியல அப்படிங்கிறனால நான் நல்லா கிளியராக காமிக்கிறேன் பாருங்கள். மூணு கோடு போட்டிருந்தோம் சென்டரில். கோடு போட்டுட்டு ஒரு கால், அதாவது ஒரு ஹாஃப் இன்ச்சோட சென்டர் லைனை நிப்பாட்டிட்டு நம்ம கோடு எந்த மாதிரி போட்டிருந்தோன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து ஸ்லாண்டாக வந்து போட்டிருந்தோம். அதை வந்து அப்படியே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை எப்படி நம்ம தைக்க போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ இதோட ஹைட் வந்து ஒரு பக்கத்தில் ஹைட் வந்து நமக்கு என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா ஆறு இன்ச்சு நமக்கு எடுத்திருந்தோம். ஓகேங்களா? இப்போ அந்த பக்கத்துக்கும் சேர்த்து தான் நம்ம தைக்க போகிறோம். கண்டினியூ பிளாக்கெட் மாதிரி இதை தைக்க போகிறோம். எப்படிங்கிறத பாருங்கள். இப்போது இந்த மாதிரி தான் நம்ம வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வந்து தைக்க போகிறோம். இந்த பிளாக்கெட்டுக்கு கொடுக்கக்கூடிய அடிஷ்னல் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை, கட்டிங்கெலாம் எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்க போகிறதுனால டோட்டல் மொத்த ஹைட்டு வந்து நமக்கு பன்னெண்டு இன்ச் வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சுன்னு போட்டு ஒரு பதினாலு இன்ச்சு வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஹைட்டு. அகலம் வந்து பார்த்திங்கன்னா பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லை ரெண்டரை இன்ச்சு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை த்ரீ இன்ச்சாக கூட எடுத்துக்கோங்க, அதனால் எந்த தப்பும் கிடையாது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து இந்த ஒயிட் கலர் மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம எந்த பக்கம் வச்சு தைக்கிறோம் அப்படிங்கிறதையும் நல்லா கவனிங்க. அதாவது நான் வச்சுருக்கக்கூடிய பக்கம் வந்து ரைட் சைடு, ஓகேங்களா? நல்ல பக்கம், நல்ல பக்கத்து வந்து என்ன பார்த்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கு மேலே தான் வந்து இந்த பிளாக்கெட்டாக கொடுக்கக்கூடிய கிளாத்தை வந்து நான் வைக்கிறேன். ரைட் சைடுக்கு மேலே அந்த ஒரு கட் கொடுத்தோம் பார்த்தீங்களா? அப்போ நமக்கு கிளாத் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். அப்போ அதில் வந்து ஒன் சைடில் இந்த பிளாக்கெட்டை வந்து கொடுத்து தைக்க போகிறோம். நம்ம இந்த கொடுக்கக்கூடிய இந்த அடிஷ்னல் கிளாத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக நம்ம தையல் போட்டுக்கலாம். ஸோ குரூப்பில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கிளாஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரியும். இது வந்து ஈஸியாக, அதாவது கண்டினியூ பிளாக்கெட் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருப்போம். சேம் அதே மெத்தட் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதில் ஒரு கட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வேறு. இது வந்து நம்ம லைட்டாக ஸ்லாண்டிங்காக வந்து சென்டருக்கு கட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கட் மாதிரி மட்டும் தான் கொடுப்போம். ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான். இப்போது இந்த கிளாத்தை வந்து அப்படியே நம்ம தைச்சல் எடுத்துக்கலாம். பொறுமையாக தையல் போடுங்க. கரெக்டாக அந்த கட் பண்ண பாயிண்ட் நமக்கு வரும்போது இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இப்போ நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு இப்படி நம்ம தையல் போட போகிறோம். அப்போ அந்த கட்டு வந்து நமக்கு எந்த ஷேப்பில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூ மாதிரி இருக்குது, ஓகேங்களா? டபிள்யூ எம் இந்த மாதிரி இதை வேணும் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஷேப்பில் வந்து நமக்கு திரும்பி இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த எட்ஜு வந்து நமக்கு கார்னர் கட்டு கொடுத்ததுனால ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போகிறோன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு நீங்கள் போட்டுறக்கூடாது. அந்த கட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உள்ளே போயிருக்கணும், சுருக்கமும் வந்துடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து தைக்கணும். கரெக்டாக வச்சுட்டு இந்த ஆரஞ்சு கலர் கிளாத்தை மேலே வச்சுக்கணும். சுருக்கம் வரவே கூடாதுங்க. அந்த இடத்துல சுருங்கிருச்சு அப்படின்னா நமக்கு டோட்டல் அந்த பிளாக்கெட்டே வந்து வேறு மாதிரி ஆகிடும். இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அந்த ஒயிட் கலர் கிளாத்தை வந்து கட் கொடுத்துட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் எடுக்கும்போது இந்த கட் பண்ண இடத்துல வந்து கிளாத் வந்து லைட்டாக மடங்கும். ஸோ அது மடங்குற மாதிரி அது எப்படி மடங்குதோ அதே ஷேப்பில் வந்து நம்ம மடக்கி விட்டுட்டு இந்த ஆரஞ்சு கலர் கிளாத்தை வந்து அப்படியே மெதுவாக நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அது பாருங்கள், இந்த இடத்துல அதுவாக மடங்குது பார்த்தீங்களா? அதை அப்படியே வச்சுட்டு அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. சுருக்கம் மட்டும் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ நம்ம சென்டர் ஸ்டிச் பண்ணியாச்சு.
இப்போ அப்படியே ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் நமக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து இந்த ஆரஞ்சு கலர் கிளாத்தில் எந்த ஒரு கட்டெல்லாம் எதுவும் கொடுக்காம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து தையல் போட்டிருக்கோம். இப்போ நமக்கு வந்து பாருங்கள் ஒரே தையலாக நேராக நமக்கு வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இது என்ன பண்ணுறோன்னா ராங் சைடு வந்து நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அந்த எட்ஜை வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் தையல் போட்டதை அப்படியே கவர் ஆகிற மாதிரி ஒரு சின்ன ஃபோல்டிங் வந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி மடக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்டு பண்ணுறீங்க. அதை ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா அது அப்படியே நிற்கும். திரும்ப எகைன் நம்ம அந்த தையல் மேலேயே வந்து இந்த கிளாத் வந்து கவர் ஆகிருக்கணும். அந்த தையல் வந்து வெளியே தெரியக்கூடாது. இப்போ ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் கொடுத்த மாதிரி இருக்கும். இது அப்படியே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரிக்கெல்லாம் வந்து பைண்டிங் கிளாஸில் பார்த்துருப்போம். அதாவது நான் கண்டினியூவாக உங்களுக்கு கொடுத்துட்டு வர கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு இதில் யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். குரூப்பில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப கிளியராக புரியும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலும் நம்ம வீட்டில் நீங்கள் இருந்து கற்றுக்கிட்டீங்கனாலும் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியும். அப்படி கற்றுக்கிறவங்க ஏதாவது கமெண்ட்ஸில் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, தாராளமாக நான் கிளியர் பண்ணுறேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குரூப்பில் இருக்கவங்களும் கேட்குறாங்க, அண்ட் then குரூப்பில் இல்லாத பர்சன்ஸும் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டூடெண்ட் இல்லை, அவங்க குரூப்பில் இல்லாதவங்க யூனிஃபார்ம் ஸ்கர்ட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு போடுங்க மேம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அண்டு லாஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்பர்லா ஸ்கர்ட்டுக்கெலாம் வந்து எட்ஜஸ் எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் உங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ நான் போடுவேன். நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய கிளாஸ்லேயே நீங்கள் கேட்குற டவுட் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, இப்போது ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது நமக்கு பாருங்கள். இந்த ஆரஞ்சு கலர் கிளாத் வந்து ரெண்டு பக்கம் வந்து நமக்கு எந்த ஒரு ரா எட்ஜஸ் எல்லாம் வெளியே தெரியாமல் நீட்டாக ஃபினிஷிங்கில் இருக்கும். இந்த நெக்கு சைடில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த சைடு வந்து கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது எப்படி மடக்கணும் அப்படிங்கிறது தாங்க ட்ரிக்கே இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் நல்லா கவனிங்க. இப்போ ரெண்டு பக்கம் ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. நான் வந்து ரைட் சைடு தான் வச்சுருக்கேன், அதாவது ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நல்ல பக்கம் வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நமக்கு இருக்குது. இதை எப்படி மடக்கலாம் அப்படின்னா எனக்கு எந்த சைடு ஓப்பன் வேணும் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து ஒரு சின்ன ஃபோல்டிங் ட்ரிக்கு தான். இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு இந்த பிளாக்கெட்டை நல்லா கவனிங்க. இது வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மாதிரி மடக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு ஓப்பனிங் வரும், இல்லை ரைட் சைடு ஓப்பனிங், எது உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மடக்கிக்கலாம். அது நீங்கள் லைட்டாக இப்படி கையை உள்ளே கொடுத்து ப்ரெஸ் ப்ரெஸ்ஸெல்லாம் பண்ண தேவை, லைட்டாக அப்படி உள்ளே துணியை விட்டீங்க அப்படின்னாவே நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி கிடச்சிடும். அந்த ஷார்ப்பாக நம்ம பாருங்கள், நம்மளாக ஷார்ப்பாக அந்த மாதிரி ட்ரையாங்கிள் மாதிரி மடக்கி இருந்தாலும் இந்த மாதிரி நமக்கு அவ்வளோ ஃபினிஷிங்காக வந்திருக்காது. இப்போ பாருங்கள் நமக்கு எவ்வளோ ஃபினிஷிங் நீட்டாக வந்திருக்குன்னு நல்லா கவனிங்க. இது எப்படி மடக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த ஆரஞ்சு கலர் கிளாத்தை ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த கிளாத்தை இப்படி நீங்கள் மடக்கி வச்சுக்கோங்க, ரெண்டு பக்கம் நமக்கு இருக்கிற மாதிரி. இப்போ எனக்கு வந்து லெஃப்ட் சைடு ஓப்பனிங் வேணும் அப்படின்னா இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, ரைட் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணது, இதை வந்து லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே அதுவாக மடங்கும். ஏன்னா நம்ம தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே மடங்கும் அந்த ரைட் சைடில். அப்போ என்ன பண்ணுறோம், இந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய கிளாத்தை இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷேப் வந்து நமக்கு கிடச்சிரும். இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வைக்கும்போது கீழே அந்த முக்கோணம் மாதிரி எவ்வளோ அழகாக கிடைக்கிது பாருங்கள். இப்போ எனக்கு வந்து ரைட் சைடு ஓப்பனிங் வேணும் அப்படின்னா இந்த நம்ம இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு கிளாத்து, இப்போ நான் அதை வந்து ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். இதை வச்சுட்டு இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுவே மடங்கும், நம்ம எந்த ஒரு இதுவும் பண்ண வேண்டியதில்லை. அப்போ அந்த இடத்துல இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய கிளாத்து பிளாக்கெட்டை வந்து அப்படியே மேலே வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஷேப் வந்து நமக்கு கிடச்சிடும். ஓகேங்களா? இப்போ எனக்கு லெஃப்ட் சைடு ஓப்பனிங் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய பிளாக்கெட்டை அப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய பிளாக்கெட்டை வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு மடங்கிடுது. இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு சொல்கிறது நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். துணியில் வந்து ரெண்டு கட்டு கொடுத்துருக்கனால அந்த ரெண்டு கட்டு வருது இல்லையா, அதனால் அப்படி சொல்கிறேன் ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு. ஓகே, இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் எப்படி தையல் போடணுங்கிறத பாருங்கள். கரெக்டாக நீங்கள் வந்து எந்த மாதிரி ஓப்பன் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எந்த இடத்து வரைக்கும் நமக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நல்லா கவனிங்க. இதை மெயினாக வந்து பாய்ஸோட ஷர்ட்ஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு சின்ன டிசைன் அண்ட் பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஓப்பனிங்காக அந்த ஸ்லீவுக்காக கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் இந்த மாதிரி கொஞ்சம் பாதியிலேருந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ட்ரையாங்கிள் ஷார்ப் எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக நமக்கு வந்து தையல் விழுகணும் அப்படிங்கிறதுக்காக போட்டுட்ருக்கேன். நம்ம ட்ரை அதாவது அந்த டேர்ன் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ப்ரெஷர் போட்டதை தூக்கிட்டு ஊசி வந்து கீழே தான் இருக்கணும். கரெக்டாக அந்த எட்ஜஸ்லாம் டேர்ன் பண்ணுறது. இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன டெக்கரேட்டிவ் இது வந்து நீங்கள் கொடுக்கறதுல ஏதாவது இன்ட்டு மாதிரி அந்த பாக்ஸில் கொடுக்கலாம், இல்லை எது வேணால் நம்ம கொடுத்துக்கலாம், இல்லை ரவுண்ட் மாதிரி மிஷின்லேயே நீங்கள் தையல் போடலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தையலை வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஸ்டிச் போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தையல் பிரிஞ்சு வராமல் இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இப்போ புரியும் நினைக்கிறேன் எல்லா பார்ட்டும். இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியுதுங்களா? நம்ம வந்து எந்த அளவுக்கு வச்சுருக்கோம். அப்போ நமக்கு ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தையல் போட்டிருக்கோம் பார்த்திங்களா இடையில, அது வரைக்கும் தான் இருக்கும் நமக்கு. இதில் வந்து நீங்கள் டெக்கரேட்டிவ்க்காக பட்டன்ஸ் வச்சுக்கலாம். பட்டன்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பட்டன்ஸ் அந்த மாதிரி வைக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு ரெண்டு பட்டன் மட்டும் டெக்கரேட்டிவ் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பட்டன் ஓப்பன் பட்டன் மாதிரி வைக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து இதில் காலர் வச்சு யூஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பட்டன்ஸ் வச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி. இல்லை நீங்கள் வந்து ரவுண்ட் நெக் தான் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த பிளாக்கெட்டில் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து டெக்கரேட்டிவ்க்காக பட்டன்ஸ் கொடுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும்.
ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள்
வந்து நெக்குக்கு வந்து ஒரு கிராஸ் பீஸ் ஒன்று கொடுத்து டேர்ன் பண்ணி அடிச்சிட்டிங்க அப்படின்னா நெக் வந்து நமக்கு நீட்டாக ஃபினிஷிங் கிடச்சிரும். இவ்வளோதாங்க டைலர்டு பிளாக்கெட்டு. ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, பட்டன் ஓப்பனும் வச்சுக்கலாம், இல்லை டோட்டலாக எனக்கு வந்து க்ளோஸ் ஆகணும் அப்படின்னாலும் நீங்கள் ஃபுல்லாகவே க்ளோஸும் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். Thank you so much.